வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அக்ஷயன் சுரேஷ். இலங்கைக்கு மிக அவசரமானதொரு செய்தி விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டிருக்கும் வானிலை மாற்றம் அடுத்த 30 மணித்தியாலங்களில் ஒரு முக்கிய கட்டத்தை எட்டவிருக்கின்றது. வளிமண்டலவியல் திணைக்களம் அதிகாரப்பூர்வமாக சிவப்பு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றது. உண்மையில் என்னதான் நடக்கின்றது? இந்த அபாயகரமான வானிலையின் மூன்று முக்கிய தகவல்கள் அடங்குகின்றது. உடனடி தகவல்களை தரவுகளுடன் பார்ப்போம் வாருங்கள். தற்போதைய நிலவரத்தின்படி வங்காள விரிகுடாவின் தென்மேற்கே ஒரு குறைந்த அழுத்த பிரதேசம் நிலை கொண்டிருக்கின்றது. இது அடுத்த 30 மணித்தியாலத்தில் மேலும் வலுவடைய இருக்கின்றது. அதாவது ஒரு தாழமுக்கமாக மாற இருக்கின்றது. இதனால் தான் இந்த சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த Windy.com வரைபடத்தில் நீங்கள் பார்க்கும்போது சுழற்சி மேலும் தீவிரமடையும் போது அது இலங்கையின் வானிலையில் பாரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடும் அப்படி என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மழை, காற்று, கடல் என மூன்று துறைகளிலும் நாம் கடுமையான அச்சுறுத்தலை எதிர்கொள்ளப் போகின்றோம் என்ற விஷயத்தையும் வளிமண்டல திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. இந்த சூழல் ஏன் அபாயகரமானது, இப்போது அதை தெரிந்து கொள்வோம் பாருங்கள். குறிப்பாக சில இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மிக பலத்த மழை பெய்யக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக கிழக்கு, மத்திய, ஊவா மாகாணங்கள் மற்றும் பொலனறுவை மாவட்டம் ஆகியவை மிக அவதானமாக இருக்க வேண்டும் அப்படின்ற விஷயத்தை வளிமண்டல திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. ஏற்கனவே தொடர் மழைகளால் ஜீன் கங்கை, நிலவள கங்கை போன்ற ஆறுகளின் நீர்மட்டம் அபாய எல்லையை தாண்டி இருக்கின்றது. இதில் சிக்கி இதுவரை 9 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்பது மிகுந்த கவலையை ஏற்படுத்துகின்ற ஒரு விஷயமாக காணப்படுகின்றது. நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் தெதுருஓயா நீர்த்தேக்கம் போன்ற முக்கிய அணைகளின் வான்கதவுகள் திறக்கப்பட்டு நீர் வெளியேற்றப்பட்டு வருகின்றது. இதனால் கீழ்நிலை பகுதிகளில் வெள்ள அபாயம் அதிகரித்து வருவதாகவும் வளிமண்டல திணைக்களம் குறிப்பிட்டிருக்கின்றது. மக்களே, நீங்கள் ஒரு சாதாரண மழைச்சூழலை எதிர்கொள்ளவில்லை என்பதை மிக கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உடனடியாக வெளிப்படையுங்கள். அதே நேரம் அடுத்தடுத்து காற்று மற்றும் கடற்பகுதி இது மீனவ சமூகத்தினருக்கு மிக முக்கியமான ஒரு விஷயமாக காணப்படுகின்றது. மறு அறிவித்தல் வரும் வரை கடலுக்கு செல்ல வேண்டாம் மீனவ நண்பர்களே அப்படின்ற விடயத்தை கூறியிருக்கிறார்கள் வளிமண்டல திணைக்களத்தினர். கடலில் காற்று மணிக்கு 60 முதல் 70 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். சுமார் 10 அடி உயரத்துக்கு அலைகள் எழும்பும் அப்படி என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. காற்று பலமாக வீசும் பகுதிகளில் மரங்களின் கீழேயோ கூரைகளின் அருகிலேயோ நிற்பதை தவிர்க்கவும். காரணம், இன்றைய தினம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கூட பல இடங்களில் மரம் இந்த காற்றிற்கு சமாளிக்க முடியாமல் பல மரங்கள் முறிந்து இருக்கின்றது. இந்த அபாயகரமான சூழலை சமாளிக்க அதிகாரப்பூர்வமான அவசர கால அறிவிப்புகளை மட்டும் நம்புங்கள். அதே நேரம் மக்களே, இந்த அபாயகரமான சூழலை சமாளிக்க அதிகாரப்பூர்வமான அவசரகால அறிவிப்புகளை மட்டுமே நம்புங்கள். மின்னல் தாக்கங்களிலிருந்து மிக பாதுகாப்பாக இருக்க வேண்டும் அப்படின்ற விஷயத்தையும் வளிமண்டல திணைக்களம் குறிப்பிட்டிருக்கின்றது. இந்த தாழமுக்கம் எப்படி நகர்கின்றது என்ற நேரடி அப்டேட்டுடன் நான் உங்களை சந்திக்கின்றேன். பாதுகாப்பாக இருங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் அக்ஷயன் சுரேஷ்.